சத்யா இருந்துக்கிட்டு இப்போது நம்ம அர்ஜுனோட மனசை இவ்வளோ காயப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினச்சாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஆல் பர்ஃபெக்ட். அதாவது லவ் பண்ண பொண்ணையே நம்ம கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்துகிட்டு இருந்தார். அது எல்லாத்துக்குமா சேர்த்து இப்படி ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம சத்யா ரொம்ப நல்லவங்க, அவங்க மேலே எந்த ஒரு தப்பும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லி இங்கே எல்லாருமே, அதாவது அந்த சுபத்ரா இவங்க எல்லாருமா சேர்ந்து நம்ம சத்யா மேலே பழி போடும்போது நம்ம அர்ஜுன் நம்ம சத்யா பின்னாடி ஒரு இது மாதிரி நின்னார். அதாவது அவ வந்து எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும், சத்யாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி சத்யா கிட்டேயே மன்னிப்பு கேட்க வச்சாங்க. இப்படியெல்லாம் போயிட்டு இருந்த சமயத்தில் இப்போது நம்ம சத்யா இருந்துட்டு அந்த இதில் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் கிட்ட கொடுக்கறதுக்காக ஒரு லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருக்காங்க. அதாவது எழுதிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி உங்களை எனக்கு அப்படி பிடிக்கும், இப்படி பிடிக்கும், இதனால் பிடிக்கும், அதனால் பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் நான் உங்களை இப்படி ஏமாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, என்னோடய சுச்சுவேஷன் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி. அதாவது இப்போவாச்சு நம்ம அர்ஜுன் அந்த ஒரு பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து படித்து பார்த்துருந்தாரு அப்படின்னா உண்மை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் அவரே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு உதவியை பண்ணியிருப்பார். ஆனால் இங்கே நம்ம அர்ஜுன் இந்த கல்யாணமே வேணாம் அப்படின்ற மாதிரி நிற்க போகிறாரு. இது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியை தரக்கூடிய விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். அதாவது நம்ம அர்ஜுனும் நம்ம சத்யா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. அதே மாதிரி இந்த உண்மை எல்லாமே, அதாவது இங்கே நடக்கிறது எல்லாமே நாடகம் தான், இங்கே உண்மையிலேயே நான் யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும்போது நீங்கள் என்ன எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கணும், என்னை நீங்கள் வெறுத்துறக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அந்த லெட்டரில் எழுதி வச்சாங்க. இப்போது நம்ம செல்வநாயகியும் இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்தில் அந்தளவுக்கு மிகப்பெரிய இதை பார்க்கறது கிடையாது. அதே மாதிரி இப்போது காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் இருந்துட்டு நேராக மணப்பெண்ணோட ரூமுக்கு வந்து வர ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் வந்துட்டு அந்த லெட்டரை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து படிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போது நம்ம சத்யாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அதில் ஸ்டார்டிங்கில் இருக்கிறது எல்லாமே ஓகே, ஆனால் கடைசியாக எண்டிங்கில் இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படித்தார் அப்படின்னா உண்மையிலேயே பயங்கரமாக கோவப்படுவார். அதுக்குள்ளேயே நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்து அதை தடுக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை இப்போதைக்கு படிக்கக்கூடாது, இந்த லெட்டரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் படிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம அர்ஜுன் கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன சத்யா பேசிகிட்டு இருக்க, நான் தான் அதை படிச்சுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ஜுன் சொன்ன உடனே நம்ம சத்யாவோட முகத்தை பார்க்கணும். என்ன சொல்கிறீங்க அர்ஜுன், இதை படிச்சிட்டிங்களா அப்படின்ற மாதிரி அதிர்ச்சியோட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. என்ன சத்யா ஏன் இவ்வளோ அதிர்ச்சியோட கேட்குற? ஆமாம் அதை படித்தேன், ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா I love யூன்னு எழுதியிருந்தது, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆர்த்தியை காப்பாற்றும் போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் உனக்கு ஹெல்ப் பண்ண விஷயம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் எழுதி வச்சிருந்தியா, அதை தான் படித்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போது அதுக்கு கீழே முழுசாக நீங்கள் படிக்கலையே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை சத்யா ஏன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அர்ஜுனும் கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முதல்ல இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லெட்டரை நீங்கள் படித்து பாருங்கள், இப்போ படித்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஸ்ட்ரிக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சத்யா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம சத்யாவுக்கு உயிரே போயிட்டு வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். ஏன்னா இந்த தாலி கட்ட போகிற அந்த கடைசி நிமிஷத்தில் தான் எல்லார் முன்னாடியும் வச்சு எல்லாரையுமே, அதாவது இந்த செல்வநாயகியோட சுயரூபத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது முகூர்த்தத்துக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செல்வநாயகியோட முகத்திரையை வந்து கிழிக்கிறதுக்கு ரெடியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி தேவிக்கு ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சத்யாவுக்கு நம்ம போட்ட ட்ராமா, இங்கே நடந்த விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம இவங்களுக்கு அர்ஜுனுக்கு தெரிய வந்தால் கடைசியில் என்ன நடக்கும்னு தெரியலையே, அர்ஜுன் என்னை எப்படியாச்சும் ஏற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மணமேடைக்கே வந்து போக ஆரம்பிச்சுறாங்க. இந்த செல்வநாயகிக்கு அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நலன் சாரோட சொத்து மொத்தமே நமக்கு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பகல் கனவு கண்டுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எல்லாத்துக்குமா சேர்த்து நம்ம சத்யா முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. அதாவது தாலியை கட்ட போகிற அந்த ஒரு நேரத்தில் எந்திரிச்சு நின்றுட்டு, அதாவது தாலியை கட்டாதீங்க, நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரவல்லியை பற்றி, அதாவது இந்த செல்வநாயகியை பற்றி எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. செல்வநாயகி பயங்கரமான அதிர்ச்சி இருக்கா. சத்யா என்ன இங்கே பண்ணிட்டு இருக்க, என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க, நீ உண்மையிலேயே நலன் சாரோட பொண்ணு கிடையாதா அப்படின்ற மாதிரி எல்லாருமே பயங்கர ஷாக்கோட பார்த்துட்டு இருக்காங்க. இதில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அனுபவிக்கிறாருன்னா அது வேற யாரும் கிடையாது, நம்ம அர்ஜுன் தான். அர்ஜுன் எவ்வளோ கனவோடு இருந்திருப்பாரு, சத்யாவை கல்யாணம் பண்ணிட்டு ஹனிமூனுக்கு அங்கே கூட்டிகிட்டு போகணும், இங்கே கூட்டிகிட்டு போகணும், இன்னும் பல பிளான்களை அவர் வச்சுருந்தார். ஆனால் இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி நம்ம சத்யா போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம அர்ஜுன் நம்ம சத்யாவை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சது நம்ம நலன் சாரோட பொண்ணு அப்படின்றதுக்காகவும் அவங்களோட சொத்துக்கு அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் கிடையாது. நம்ம சத்யாவோட நல்ல மனசை பார்த்து தான் லவ் பண்ணாங்க. அதே மாதிரி நம்ம சத்யா ஏழை வீட்டு பொண்ணாக இருந்தால் கூட எப்படியோ ஒன்று அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருப்பார். அதே மாதிரி இப்போது நம்ம சத்யா இருந்துட்டு அவங்க அக்காவை ரிவியல் பண்ணது மட்டும் இல்லாமல் நம்ம அபி இருந்துட்டு குடுகுடுன்னு ஓடி போய் இவ்வளோ நாள் எங்கே போயிருந்த அபி, அதாவது தேவி நீ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அபி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவியை கட்டி பிடிச்சி கதறி எழ ஆரம்பிச்சுறாங்க. இது சுந்தரவல்லிக்கு, அதாவது இந்த செல்வநாயகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். செல்வநாயகிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அதே மாதிரி அம்மா, அதாவது ஏம்மா இப்படி பண்ணீங்க, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்னையும் தேவியும் பிரிச்சிங்க, இனிமேல் ஒரு செகண்ட் கூட நான் தேவியை பிரிஞ்சு இருக்கவே மாட்டேன், இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா செத்துட்டான்னு சொல்லிட்டு வந்து சொல்லி எவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க அம்மாவோட முகத்திலேயே காரி துப்ப ஆரம்பிச்சாங்க. இப்போது இந்த செல்வநாயகிக்குன்னு ஒரு மிகப்பெரிய இமேஜ் இருக்குது. அந்த இமேஜை காப்பாற்றணும் அப்படின்னா இந்த ரெண்டு கல்யாணமும் நடந்தாகணும் அப்படின்றது கட்டாயமாகி போயிடுச்சு. அதாவது நம்ம அர்ஜுனுக்கும் சத்யாவுக்கும். அதே மாதிரி அதே மேடையில் நம்ம அபிக்கும் தேவிக்கும் அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது 2 ஜோடியுமே உட்கார வச்சுறாங்க. இப்போ தான் அவங்க அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, தாத்தாவுக்கு, பாட்டிக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இந்த கல்யாணம் நடக்காதோ, சத்யா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய முயற்சி எடுத்திருக்கா, அதில் அவள் வாழ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போயிடுமே அப்படின்னு நினச்சி பயந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாயிடுறாங்க. ஏன்னா இப்போ 2 பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் இந்த இடத்துல இப்போது நம்ம அதாவது சத்யாவோட அப்பாவுக்கு இப்படி ஒரு அதிர்ச்சி காத்துட்ருக்கோம் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ அடுத்ததான் மறுபடியும் மந்திரம் சொல்லி கெட்டி மேளம் கெட்டி மேளம் தாலியை கட்டுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் மணமேடையிலேருந்து எந்திரிச்சு நிற்கிறாரு. நீ எப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னை இப்படி ஏமாத்தினியோ அப்போவே உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. நீ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்யறதுக்கு என்னோட லவ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு பெருசாக போச்சா, அதை வச்சு தான் நீ விளையாடணுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம அர்ஜுன் வந்துட்டு இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அதே மாதிரி சத்யா இது எல்லாத்தையுமே எதிர்பார்த்தது தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதாவது இந்த விஷயம் எல்லாத்தையுமே நம்ம ஓப்பன் பண்ணும்போது என்னை இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ப வச்சு ஏமாத்திட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ஜுன் கேட்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதே மாதிரி அந்த லெட்டரை முன்கூட்டியே படிச்சிருந்தாலோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெட்டரை படித்தாலோ கண்டிப்பாக நம்ம சத்யாவை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்குவாங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போது நம்ம சத்யா எந்த ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம அர்ஜுனோட மனசு எல்லாத்தையுமே காயப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்யாவுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அபி தேவி இவங்களோட கல்யாணத்தை நடத்தி முடிக்கணும் அப்படின்ற ஒன்றே ஒன்று தான் அவங்களோட மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. அதே மாதிரி இப்படி அர்ஜுனோட மனசை வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க நம்ம சத்யா. நம்ம அர்ஜுன் வந்துட்டு அபி நீ நினச்ச மாதிரி உன்னோட வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, தேவியோட கழுத்தில் தாலியை கட்டி நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, என்னோட கல்யாணம் இங்கே நடக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஓரம் ஒதுங்கி வந்து பார்த்தீங்கன்னா நிற்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ சத்யா வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் புரிய வைக்கணும்னு நினச்சாலும் நம்ம அர்ஜுன் புரிஞ்சுக்கிற மாதிரி மனநிலைமையிலேயே இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.